பிஜேபியுடன் கூட்டணி அமைத்து அதிமுக தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள முதல்வர், அதிமுக பிஜேபி கூட்டணியை ஏற்கனவே இரண்டு முறை திமுக தோற்கடித்திருக்கிறது, மூன்றாவது முறையாக நாங்கள் தோற்கடிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இரு கட்சிகளும் பிரிந்தது போல் நடித்தன. அப்போது ரகசிய கூட்டணி இருப்பதை சுட்டிக்காட்டினேன். இப்போது வெட்ட வெளிச்சமாக இருப்பதாகவும் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களை வஞ்சிக்க கூடாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்தால் தமிழக எம்பிக்கள் எண்ணிக்கை குறையும். எனவே அந்த அளவுகோலைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எனவே தொகுதி மறுசீரமைப்பை ஒத்திப்போட வேண்டும் என்றும் மற்றொரு கேள்விக்கு முதல்வர் பதில் அளித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வரும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக அணிக்கு செல்லும் என்ற தகவல்கள் வருகிறது என்று செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்தார். அது வெறும் வதந்தி என்று குறிப்பிட்ட முதல்வர், திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் தேர்தலை வலிமையாக நாங்கள் சந்திப்போம் என்றும் முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை கருத்தில் கொண்டு அவர்களது ஒத்துழைப்புடன் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். கூட்டணி கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு எப்போதும் மதிப்பளிப்போம் என்றும் ஸ்டாலின் கூறியுள்ளார்.